இந்த கர்த்தால் நிகழ்வானது நாளைய தினம் தோல்வியுடைய நிகழ்வாக காணப்படுமாக இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் அது ஒரு பேரிழப்பாக காணப்படுகின்றது. அனைத்து தமிழ் மக்களும் இந்த நிகழ்வினை ஓரணியாக திரண்டு எதிர்ப்பை வெளிப்படுத்துவதோடு நாளைய கர்த்தால் நிகழ்வினை பகிஷ்கரிக்குமாறு
எலெக்ஷன் ஒன்று வர்றதுக்காக இப்படி சுமந்திரன் தன்னிச்சையா எடுத்து அறிவிச்சிருக்கிறார். இது இது வந்து பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள கூடாதுன்றது ஒரு கருத்து. சரி, இப்ப நல்லூர் திருவிழா, யாழ் மாவட்டத்தில் நல்லூர் திருவிழா நடந்து கொண்டிருக்கிற நேரம், அந்த நேரத்துல கத்தால் வச்சா நல்லூருக்கு போற சனங்களுக்கு இவ்வளவு இடைஞ்சல், அங்க இருக்கிற கடைகள் எல்லாம் பூட்ட வேண்டி வரும். அந்த அதை யோசிக்க இல்லையே அவர்.
இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
நாளைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினால் ஒரு பூரண கர்த்தால் நிகழ்வினை அனுஷ்டிப்பதற்கான ஒரு அழைப்பினை விடுக்கப்பட்டிருப்பதாக தாங்கள் யாவருமே அறிந்த ஒரு நிகழ்வாக காணப்படுகின்றது. உண்மையாகவே இந்த கர்த்தால் நிகழ்வானது எதற்காக நடைபெறுகின்றது என்பது அப்பால் இந்த கர்த்தால் நிகழ்வு எவ்வாறு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடுடையவர்களாக இந்த சந்தர்ப்பத்திலே காணப்படுகின்றோம். உண்மையாகவே ஒட்டுமொத்த தமிழ் சமூக அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த செயற்பாடுகளை முன்னகர்த்துவதற்கூடாக இவ்வாறான செயற்பாடுகளை பூரண வெற்றி பெறக்கூடிய ஒரு செயற்திட்டமாக நாங்கள் முன்னகர்த்துவதற்கு ஏதுவாக அமையும். உண்மையாகவே தமிழரசு கட்சி என்பது இலங்கை தமிழ் மக்களுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு பழம்பெரும் கட்சி. ஆகவே இந்த கட்சி தற்போது எடுக்கின்ற பெரும்பான்மையான முடிவுகள் குறிப்பிட்ட ஒரு சிலருடைய தான் தோன்றித்தனமான முடிவுகளினால் இந்த கட்சியை எடுக்கின்ற முடிவு முடிவுகளாக பல சந்தர்ப்பங்களிலே அமைந்துவிடக்கூடியதாக காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து இந்த கட்சியின் முக்கியஸ்தர்களாக இப்பொழுது செயற்பட்டு கொண்டிருப்பவர்கள் தமது செயற்பாடுகளை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இந்த கர்த்தால் நிகழ்வு இந்த பாதிக்கப்பட்ட எமது சமூகத்திற்கான ஒரு பூரணமான வெற்றிகரமான ஒரு நிகழ்வாக அமைய வேண்டுமாக இருந்தால் அனைத்து தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைப்புகள், பிரதிநிதிகள், அரசியல் கட்சிகள் யாவரையும் ஒன்றிணைத்து இந்த செயற்பாட்டினை ஒழுங்கமைத்து பிறிதொரு நாளிலே இந்த கர்த்தால் நிகழ்வினை முழுமையாக வெற்றி பெறக்கூடிய அளவிலே செயற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கர்த்தால் நிகழ்வானது நாளைய தினம் முழுமையாக ஒரு தோல்வியுடைய நிகழ்வாக காணப்படுமாக இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் அது ஒரு பேரிழப்பாக காணப்படுகின்றது. ஆகவே ஒருங்கிணைந்த இந்த செயற்பாட்டு தன்னிச்சையாக முடிவெடுத்த இந்த செயற்பாட்டினை நிறுத்தி, இல்லாவிட்டால் அவர்கள் நிறுத்த தவறும் பட்சத்திலே அனைத்து தமிழ் மக்களும் இந்த நிகழ்வினை ஓரணியாக திரண்டு எதிர்ப்பை வெளிப்படுத்துவதோடு நாளைய கர்த்தால் நிகழ்வினை பகிஷ்கரிக்குமாறு தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
முத்தையங்காடு பிரச்சனைக்காக கர்த்தால் ஒன்று அறிவிச்சிருக்கிறோம் பதினெட்டாம் தேதி. அந்த கர்த்தாலுக்கு ஜனங்கள் பங்கு பெற்றாமல் இருக்கிறது நல்ல பண்ணுறது நாங்கள் யோசிக்கிறோம். என்னென்னா இந்த கர்த்தால் வந்து என்னத்தை செய்யணும்? இது முத்தையங்காட்டு பிரச்சனை வந்து ஒரு இராணுவத்துக்கும் இவனுக்கு நடந்த பிரச்சனை. அதை விட இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. செம்மணி பிரச்சனை இருக்குது, புத்த விகாரிகள் கட்டுற அந்த பிரச்சனைகள், நிறைய பிரச்சனை இருக்குது. அதுகளுக்கு இவ்வளோ காலம் செய்யாமல் இப்போ மானச எலெக்ஷன் ஒன்று வர்றதுக்காக இப்படி சுமந்திரன் தன்னிச்சையாக எடுத்து அறிவிச்சிருக்கிறார். இது இது வந்து பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்றது ஒரு கருத்து. அதை விட மக்கள் புரிஞ்சு கொண்டிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் இந்த விஷயங்களை. இது வந்து எல்லா கட்சியிலையும் கூப்பிட்டு வர்த்தக சங்கங்கள் மற்றது முக்கியமான அமைப்புகள் எல்லாம் கூப்பிட்டு கதைச்சு தான் அவர் அறிவித்தல் விட்டுருக்கணும். நாங்கள் இப்படி ஒரு கத்தாழை நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி இருந்தால் அவங்க எல்லாரும் கதைச்சு என்ன செய்வாங்க, செம்மணி எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஒரு கத்தாழை ஒரு டேட்டை போட்டு செய்வாங்க. மற்றது இன்னொரு பிரச்சனை, இப்போ நல்லூர் திருவிழா, யாழ் மாவட்டத்தில் நல்லூர் திருவிழா நடந்து கொண்டிருக்கிற நேரம், அந்த நேரத்தில் கத்தால் வச்சா நல்லூருக்கு போகிற சனங்களுக்கு இவ்வளோ இடைஞ்சல், அங்கே இருக்கிற கடைகள் எல்லாம் பூட்ட வேண்டி வரும். அந்த அதை யோசிக்க இல்லையே அவர். அவர் தங்கட அரசியலுக்கு சார்ந்த மாதிரி தான். நான் நேற்று கூட நியூஸில் பார்த்தேன், முழு பிரதேச மெம்பர்ஸ் மேர் வவுனியாவில் இருக்கிற யாரு மானச மேயர் கூட சொல்லியிருக்கிறார் கத்தாலுக்கு எல்லாருக்கும் தான் அழைப்பு கொடுத்திருக்கிறேன் அந்த மாதிரி. ஆனால் உண்மையில அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்னன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்ன அது ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளாத வேற பிரச்சனை. ஆனால் எங்களை பொறுத்த மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நிறைய பிரச்சனை செம்மணிக்காக இப்போ சுமந்திரன் ஐயா வரட்டும், நாங்கள் செம்மணியில் போயிருந்து உண்ணாவிரம் செய்வோம், நான் அதுக்கு ரெடி. இல்லை யாருந்தாலும் தமிழரசு கட்சியோ தமிழர் சார்ந்த கட்சியில இருந்தாலும் வரட்டும், நாங்கள் ரெடி. ஆனால் அதை முதல்ல செய்யுங்க. அதுதான் முதல் நடந்த படுகொலைகள். அதுக்கு நீங்கள் நீதி கேட்கல இவ்வளோ காலம் இராணுவத்தோட தெரிஞ்சு போட்டு இப்போ வந்துட்டு இராணுவத்தோடு அவன் பைய பைய எடுத்து கொண்டிருக்கிறான் இராணுவம். எனக்கு அந்த நான் அந்த விஷயத்துல வர இல்லை, இராணுவத்துல விஷயத்துக்கு வர இல்லை. ஆனால் உண்மையிலேயே நாளைய கடையடை பண்ணுறது அது தேவையற்ற இது. மக்கள் புரிஞ்சு கொண்டு அந்த கடைகளை திறந்து நீங்கள் வளமை போல இது செய்யணும்னா மக்கள் அன்றாட போல கஷ்டியாக கஷ்டப்படுதுகள். போக்குவரத்து பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ பேர் இவ்வளோ இடங்களுக்கு போக வேண்டி இருக்குது, நல்லூருக்கு போகிறார்கள், அப்படியான பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் அதுகளை புரிஞ்சு கொண்டு கடையடைப்பு செய்யாமல் இருக்கிறது பெரிய விஷயம் வந்து நான் நினைக்கிறேன்.